வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தனித்து போட்டியாம், இருநூத்தி முப்பத்தாறு தொகுதியிலும் ஒரே சின்னம், அதிர்ச்சி கொடுத்த தவெக தலைவர். வாங்க வீடியோவை முழுமையாக கண்கா. அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தான் விஜய் தலைமையில் கட்சியின் செயற்குழு கூட்டம் சென்னை பனையூரில் அலுவலகத்தில் நடைபெற்று உள்ளதாம். அந்த நிலையில் தான் கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என இதில் அனைவருமே அவர் கட்சியில் கலந்து கொண்டனர். மட்டுமன்றி தமிழக வெற்றி கழகம் தலைமையில்தான் கூட்டணி கூட்டணி குறித்து முடிவெடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் தீர்வு நிறைவேற்றப்பட்டுள்ளதாம். இதன் முன்னதாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் செப்டம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக வெளியிட்டுள்ளதாம். அது மட்டுமன்றி முன்னதாக ஆகஸ்ட் மாதம் தவெக இரண்டாவது மாநில நடைபெறும் என செயற்குழு கூட்டத்தில் முடிவு ஒன்றும் செய்யப்பட்டுள்ளதாம். இந்த நிலை கட்சியில் பேசிய விஜய் அவர்கள் கட்சியின் மத்தியில் பேசிய விஜய் தெரிவித்தாவது, கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத கட்சிகளுடன் நேரடியாக மறைமுகமாகவோ எனவும் மலிவான அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை மத ரீதியாக வேற்றுமை விதைத்து குளிரான நினைக்கிறது என்றும் பாவின் விசைத்தன்மையான வேலைகளை தமிழ்நாட்டில் ஒருபோதும் செயல்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்துதான் விஜய் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவார் என ஒரு சில கருத்துக்களும் வெளியாகி வந்ததாம். நிலையில்தான் குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜகவுடனே இணைந்து தேர்தலை சந்தித்தால் அது திமுகவுக்கு சவாலாக இருக்கும் என பல்வேறு கருத்துக்களும் வெளிவருகிறது. தொடர்பாகத்தான் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக தகவலும் வெளியாகி வருகிறது. நிலையில்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகத்தின் சின்னம்தான் போட்டியிட வேண்டும் என முடிவெடுப்பதாக அக்கட்சியின் வட்டாரங்களும் தெரிவித்து வருகிறது. அப்படிப்பட்ட நிலையில்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒரே சின்னத்தில் போட்டியிட்டால் வாக்கு சதவீதத்தை அதிகமாக காட்ட முடியும் என விஜய் நம்புவதாக கட்சி வட்டாரங்களும் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று நடைபெற்ற செயல்பட கூட்டத்தில் திமுக மற்றும் பாஜக கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் அறிவித்தார். பாஜகவுடன் கூட்டணி வைக்க திமுக மற்றும் அதிமுக கிடையாது என அதிமுகவையும் விமர்சித்துள்ளார். இதன் மூலம்தான் தனித்து போட்டியிடுவதாக அக்கட்சியின் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.